Hi guys, welcome to DD family. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஊறுகாய் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் எல்லாருக்கும் பிடித்தமான மாங்காய் ஊறுகாய் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுவும் வந்து உடனடியாகவே வந்து ரொம்ப சிம்பிளாக சூப்பராக செஞ்சிடலாம் இன்ஸ்டண்ட்டாக. ஸோ அதுவும் வந்து நம்ம பச்சையாகவே வந்து செய்ய போகிறோம். காய வச்சு இதை வந்து ஊற வச்சு அப்படியெல்லாம் செய்ய போகிறது கிடையாதுங்க. மாங்காய் ஊறுகாய் தொக்கு, இந்த பீஸ் போட்டு மாங்காய் போடுறது, இது எல்லாமே வந்து கல்யாணத்துலலாம் உடனடி ஊறுகாய் அப்படின்வாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் ரெடி பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. ஸோ அதுக்கு நான் 4 மாங்காய் வாஷ் பண்ணி எடுத்திருக்கேங்க. 4 மாங்காய் தாங்க, அதில் எவ்வளோ ஊறுகாய் வருது பாருங்கள். ஆனால் இதை வந்து ஒரு 10 நாள் வரைக்கும் வச்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுவும் முக்கியமாக இது வந்து மாங்காய் சீசன் இல்லையா, இந்த சீசனில் தான் நமக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் மாங்காயில் என்னென்னலாம் பண்ணணுமோ அதெல்லாம் வந்து ரெடி பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்ப செம்மையாக இருக்கும். மாங்காவை மிஸ் பண்ணாதீங்க. மாங்காய் பிடிக்காத யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ நான் மாங்காயை வந்து நான் துண்டு துண்டாக இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு துருவலாக வேணும்னாலும் துருவி போட்டுக்கோங்க, இல்லை பீஸாக வேணும்னாலும் பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அந்தந்த சீசனில் என்னென்ன பழங்கள் காய்கறிகள் கிடைக்குதோ அது எல்லாமே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். ஸோ அதே மாதிரி நமக்கு தேவையான எல்லா ஹெல்த் பெனிஃபிட்ஸும் அதில் கிடைக்குங்க. ஸோ அதனால் அந்தந்த சீசனில் பழங்களோ காய்கறிகளோ கீரை வகைகளோ எது கிடைத்தாலும் அதை வந்து சாப்பிட்டு சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ஊறுகாய்க்காக பொடியை கட் பண்ணி போட்டுட்ருக்கேன். நீங்கள் வந்து துருவி தான் எடுக்க போகிறீங்க அப்படின்னா தோலோடவும் துருவிக்கலாம், இல்லை தோல் சீவிட்டும் துருவி போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த ஊறுகாயை நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு தான் யூஸ் பண்ணணும். வேணுன்றப்போ நம்ம எடுக்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே எடுத்து வச்சுருங்க. ஏன்னா நம்ம பச்சையாகவே ரெடி பண்ணியிருக்கிறதுனால இது வந்து தாங்காது, கெட்டு போயிடும். அதனால தான் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுங்க அப்படின்ற. இல்லை 2 நாள் 3 நாளே காலியாகிடும் அப்படின்னா நீங்கள் வெளியவே வச்சுக்கலாம் தாராளமாக, சூப்பராக இருக்கும். இன்னொரு விஷயம், நம்ம டெம்ப்ளேட் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். என்னடா டிடி நேச்சரில் வந்து இந்த மாதிரி வந்திருக்கே அப்படின்னு. அதே மாதிரி நான் இன்ட்ரடக்ஷன் கொடுத்ததுமே வந்து டிடி ஃபேமிலி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பேன். ஸோ DD nature அப்படின்றத ரிமூவ் பண்ணியாச்சு. ஏன் அப்படின்னா நம்ம நேச்சர் அப்படின்றது ஆல் இன் ஒன், அதாவது நம்ம செடிகளை பற்றியும் நம்ம போட்டுட்டு இருந்தோம். இப்போ நம்ம வந்து அபிஃபார்ம் அப்படின்னு ஒரு சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு இல்லையா, அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் பற்றி மட்டும் அதில் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியாச்சு. அதனால நேச்சர் வந்து எடுத்தாச்சு. ஸோ இதில் மற்ற பியூட்டி டிப்ஸு, அப்புறம் வந்து நம்ம சமையல் குறிப்பு, இந்த மாதிரி எல்லா டிப்ஸையும் வந்து இதில் ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக லோகோவையும் மாற்ற போகிறோம். ஸோ அதனால் நம்மளுடைய சேனலுக்கு எப்பவும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள், அந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், அபிஸ் ஃபார்முக்கும். ஏதேனும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோவாகவும் போடுறேன், இல்லை நான் உங்களுக்கு உடனடியாக வந்து பதில் அளிக்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து ஊறுகாவுக்காக என்னென்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ரெமெடி தாங்க. இது நிறைய வந்து நம்ம கடையில் போய் வாங்கி நம்ம சாப்பிட்றதுனால நம்ம ஹெல்த்துக்கு வந்து ரொம்ப ப்ராப்ளம் வருது. நம்ம அந்த ஊறுகாவை சாப்பிடும் பொழுது என்னென்னா பழைய ஊறுகாவாக இருக்கும், இல்லை எண்ணெய் வந்து பழைய எண்ணெயாக இருக்கும். அந்த எண்ணெயில் வந்து எத்தனை நாள் அவங்க ஊற வச்சு இல்லை எத்தனை நாள் பழைய எண்ணெயில் செஞ்சாங்க அப்படின்றது தெரியாது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கடையில் வாங்குற ஊறுகாவை தவிர்த்துடுங்க. இந்த மாங்காய் சீசன் கிடைக்கிறப்போ என்ன பண்ணுங்க, மாங்காயை நிறைய வாங்கி நல்லா வந்து சூப்பராக ரெடி பண்ணி நீங்களே வீட்டில் வந்து வச்சிட்டிங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நம்ம வந்து செய்யும்பொழுது ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை காய வச்சு நம்ம வந்து பதப்படுத்தி ஊறுகாவை எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் எடுத்து வைக்கலாம், இல்லை வத்தல் மாதிரியும் எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். பிகினர்ஸ்க்காக இதை நான் வந்து தெளிவாக சொல்கிறேன் சார் கைஸ். இப்போ மாங்காயெல்லாம் வந்து பீஸ் பீஸாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆன உடனே ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை போட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப தீய விட்டுறக்கூடாது, கருகக்கூடாது. லைட்டாக கலர் சேஞ்ச் ஆன உடனேவே எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ரொம்ப தீய விட்டிங்கன்னா கசப்பேறிடும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்த உடனே பொரிய ஆரம்பிக்கும், எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம வந்து அதே கடாயில் ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்க போகிறோம். ஸோ அந்த கடுகையுமே அதே மாதிரி அந்த ஹீட்லேயே லைட்டாக பொரிய விடுங்க. பொரியிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும், சும்மா பட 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 படன்னு பொரியுங்க. கலரும் லைட்டாக சேஞ்ச் ஆகிடும். இதையுமே வந்து ரொம்ப தீய விட்டிங்கன்னா கசப்பாக இருக்கும் ஊறுகாய். இன்னொரு தடவை சொல்லிடுறேன், பிகினர்ஸ்க்காக ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியது. ரொம்ப ஈஸியாக வீட்டில் எல்லாரையும் கவரப் பண்ணிடலாம் இந்த ஊறுகாய் நீங்கள் ரெடி பண்ணி கொடுத்து. ஸோ இப்போ பாருங்கள், இந்த கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதையுமே எடுத்து நம்ம அந்த பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இதை நல்லா வந்து நைஸாக தூள் பண்ணி வச்சுக்கோங்க, பொடி பண்ணி வச்சுக்கோங்க. பிளெண்டர்லேயோ இல்லை மிக்சிலேயோ ஈரம் இல்லாமல் நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதை அடுத்து நான் என்ன பண்ணணும் அப்படின்றத சொல்கிறேன். இப்போ இதே கடாயில் நல்லெண்ணெயை ஊற்றிக்கோங்க. நான் ஒரு 4 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். எந்த அளவுக்கு எண்ணெயை ஊற்றுறீங்களோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் ஊறுகாய். அதாவது குவான்டிட்டிக்கு ஏற்ற மாதிரி. நான் 4 மாங்காய் தான் எடுத்திருக்கேன், அதனால் அதுக்கேற்ற மாதிரி நான் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுக்கிறேன். ஸோ அந்த கடுகு உளுத்தம் பருப்பு வந்து நல்லா பொரியணும், நல்லா படபடன்னு பொரியணும். பொரிஞ்ச பிறகு தான் நம்ம வந்து அடுத்த பொருள் போடணும். பொரியாத முன்னே போட்டுட்டோம்னா அந்த கடுகு பொரியாது. ஒரு இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சிடுச்சு. அடுத்து வந்து ஒரு அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டிருக்கேங்க. ஸோ அந்த பெருங்காயத்தூளும் போட்ட உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மாங்காய், அதை வந்து போட்டுக்கலாம். இதே நீங்கள் துருவி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதையுமே அந்த மாதிரி போட்டுக்கலாங்க. எல்லாம் ஒரே மெத்தட் தான். ஸோ அதுக்கு வெறும் மிளகாய் தூள் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறது. இதில் ஒரு 3 ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணுறேன். சிலருக்கு ஒரு டவுட் இருக்கும், ஏன் குழம்பு மிளகாய் தூள் போடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. குழம்பு மிளகாய் தூளை விட இந்த வெறும் மிளகாய் தூள் போடும்பொழுது ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஸோ இப்போ நம்ம மிளகாய் தூள் போட்ட உடனே அந்த மாங்காய் பீஸுங்களை நல்லா கிளறி விடுங்க. அது துருவலாக போட்டாலும் சரி, பீஸாக போட்டாலும் சரி, நல்லா வதங்கணும். லைட்டாக ஒரு 5 மினிட்ஸ் வதங்க விட்டால் போதும், ரொம்ப நேரம் வதக்கணும்னு கூட கிடையாது. ஸோ நல்லா வந்து இந்த மிளகாய் தூள் வந்து எல்லாம் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கிளறி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இதில் நான் ஒரு 1.25 ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். கல் உப்பு வந்து போட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் கரையாது. ஏன்னா நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுனால. இதே நம்ம ஊற வச்சு செய்கிறோம் அப்படின்னா கல் உப்பு போட்டுக்கலாம். ஸோ அதனால் நான் வந்து சால்ட்டு தான் போடுறேங்க. ஸோ இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. ஸோ பாருங்கள், ஒரு 1.25 ஸ்பூன் நான் சால்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ குவான்டிட்டி நீங்கள் எடுக்கிறீங்களோ மாங்காய் அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நான் ஊற்றின அந்த 4 ஸ்பூன் எண்ணெய் வந்து நல்லாவே வந்து மிதந்து வருது பாருங்கள். அது கொஞ்சம் ஹீட்டாக ஹீட்டாக நல்லா வந்து சூப்பராக வருங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் என்ன செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த எண்ணெய்லாம் வந்து நல்லா வந்து இதுவாகி வருது, நல்லா கொத கொதன்னு. ஸோ அந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா கடுகும் வெந்தயம், அந்த பொடியை லைட்டாக தூவிக்கலாம். லாஸ்ட்டாக தான் நம்ம தூவணும். முதல்லே போட்டு நல்லா கலரி வதக்கக்கூடாது. அந்த பொடி போட்டிங்கன்னா கசப்பு ஏறிடும். போட்ட உடனேவே வந்து கேஸை வந்து ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா அதை மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். அந்த ஹீட்லேயே வந்து அது நல்லா வந்து வெந்துடும். ஊறுகாவும் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ இதை வந்து நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலோ இல்லை கண்ணாடி பவுலோ இருந்தால் அதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கிறது நல்லது. நல்லா ஆற விட்டுட்டு பண்ணுங்கள். கடாயில் நம்ம செஞ்சுட்டு அப்படியே வந்து வச்சு யூஸ் பண்ணக்கூடாது. இதை வந்து ஊறுகாய் நம்ம வந்து பாட்டிலில் இல்லைன்னா வந்து பீங்கான் ஜாடியில் அந்த மாதிரி போட்டு வச்சிங்கன்னா நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ இப்போ கண்ணாடி பாட்டில்ஸ்லாம் வந்து சூப்பராகவே இருக்குது. அந்த பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வந்து ஆற விட்டுட்டு நான் அதை எடுத்து நான் ஒரு பவுல் மாதிரி வச்சுருப்பேன், கண்ணாடி பவுல் மூடி போட்டு அதில் தான் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த கடாயிலேருந்து அந்த கண்ணாடி பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இதை வந்து ஒரு 10 நாள் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி தேவைன்றப்ப எடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே எடுத்து வச்சுக்கிட்டோம்னா போதுங்க. எடுத்து அழகாக சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். சர்வ் பண்ணி பாருங்கள், நான் வச்சு ஒரு 2 நாள்லேயே எங்கள் வீட்டில் காலி ஆகிடுச்சு. 10 நாள்லாம் வைக்கல நான். ஸோ அதனால தான் சொல்கிறேன், மாங்காய் ஊறுகாய் அப்படின்னா எல்லாருக்குமே பிடிக்கும். இது எந்த மெத்தடில் வேணாலும் செய்யலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ மாங்காய் சீசனை பயன்படுத்திக்கோங்க. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். Thank you for வாட்சிங்.